எல்லாருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ நம்ம வந்து திருவருகை காலத்தினுடைய முதல் ஞாயிற்றுக்கிழமையில வந்துட்டு முதல் மெழுகுவர்த்தி பற்ற வச்சாச்சு. ஸோ இப்போ இந்த முதல் வந்து மெழுகுவர்த்தி வந்து நமக்கு வந்து நம்பிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இப்போ கிறிஸ்மஸ் வர்றதுக்கு இன்னும் 4 வாரம் இருக்குது. ஸோ அதனால் 4 மெழுகுவர்த்தி வந்து நம்ம ஏற்றுவோம். ஸோ ஒவ்வொரு வாரமும் வந்துங்கன்னா நம்பிக்கை, அன்பு, ஆனந்தம், அமைதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த 4 மட்டும் இருக்கும். இப்போ இந்த ஒவ்வொரு நம்ம ஊரில் வந்துட்டு நான் இருந்த வரைக்கும் இந்த மாதிரி ரீஸ் அப்படிங்கிறத வந்துட்டு பயன்படுத்தி பார்த்ததில்லை. ஒரு காஞ்ச மரக்கட்டையோ இல்லை ஸ்டாண்டோ வச்சு வந்து மெழுகுதிரி ஏற்றுவாங்க. அந்த தீம் மட்டும் சொல்லுவாங்க, எந்த வாரத்துக்கான உரியது, எதை பற்றியானது அப்படிங்கிறத மட்டும் வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் ஜப்பானுக்கு வந்ததுக்கு அப்புறம் இங்கே வந்து இந்த ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பயன்படுத்துகிறாங்க. இந்த ரவுண்டாக வச்சு அதில் 4 மெழுகுவர்த்தி, இந்த நடுவில் வந்து வெள்ளை மெழுகுவர்த்தி கொண்டா வச்சு இது பண்ணுறாங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்தப்போ இது வந்து ஒரு அலங்கார பொருளாக மட்டும்தான் நான் பார்த்தேன். ஒரு சரி யூரோப்பில் இருக்கிற ஒரு அலங்கார பொருளாக இருக்கிற மட்டும்தான் நான் பார்த்தேன். ஸோ அதுக்கப்புறம் தான் வந்து ஒவ்வொரு தடவையும் வந்து இதனுடைய என்ன அர்த்தம் இருக்கும், எதுக்காக செய்கிறாங்க அப்படிங்கிறத வந்து நான் சிறப்பு அதை தேட ஆரம்பித்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு எனக்கு ஒவ்வொரு அர்த்தங்கள் வந்து தெரிய வந்துச்சு. சரி, நான் ஒரு சில நேரத்தில் வந்து ஜாப்பனீஸ் வார்த்தை தான் எனக்கு முன்னாடி வருது, அதுக்கப்புறம் தான் அது வந்து என்னுடைய தமிழ் அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நான் வந்து யோசிப்பேன். அதனால் என்னடா இவர் ஏதோ வார்த்தை சொல்கிறாரு அப்படின்னு சொல்லி புரியலையே அப்படின்னு நினைக்காதீங்க. அது வந்து ஜாப்பனீஸ், தமிழில் வரல அப்படின்னா இங்கிலீஷில் நான் சொல்லுவேன். ஸோ அதனால் மிக்ஸ்டாக வந்து நான் ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இது வந்து நான் எப்பவும் சொன்ன மாதிரி இந்த ரீஸ் வந்துட்டு ரவுண்டாக இருக்குது. இந்த ரவுண்டாக இருக்கிறது வந்து எதுக்காக ஒப்பிடுறாங்க, எதை வச்சு இந்த ரவுண்டு இங்கே வச்சுருக்காங்க அப்படின்னாங்கன்னா, தொடக்கமும் இல்லை முடிவும் இல்லை. அதாவது எல்லையற்ற, முடிவில்லா அது அப்படின்னு சொல்கிறாங்களே, தொடக்கம் முடிவும் இல்லாத ஒரு முடிவில்லாததை பற்றி குறிக்கிறது தான் வந்துட்டு இந்த வட்டத்தினுடைய ஒரு அர்த்தமாக இருக்குது. ஸோ இதனுடைய இந்த பச்சை கலர் அப்படிங்கிறது வந்துட்டு, இந்த பச்சை கலர் வந்துட்டு ஸ்பெஷலாக இந்த ட்ரீ அந்த மொமி அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பச்சை அதுக்கப்புறம் வந்து அந்த ஹீராகி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ஒரு இலை இருக்குது. ஸோ இந்த இலையும் வந்துட்டு குளிர்காலத்தில், அதாவது இந்த குளிர்காலத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா இருட்டு வந்து அதிகமாக இருக்கும். பகல் நேரம் வந்து கம்மியாக இருக்கும், இரவு நேரம் வந்து அதிகமாக இருக்கும், பயங்கர குளிராக இருக்கும். அதாவது நம்ம தமிழ்நாட்டிலேயோ இல்லை இந்தியா, அப்புறம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நார்த் இந்தியாவில், அதாவது அந்த இமாலயா, மைசூர், காஷ்மீர், மைசூரில் காஷ்மீர் அந்த மாதிரி இடத்துல பார்த்திங்கன்னா பயங்கர குளிராக இருக்கும். ஸோ அதே போல் யூரோப்பில் பார்த்தீங்க அப்படின்னாங்கன்னா இப்போவே பனியெல்லாம் கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. ஓகேங்களா? இப்போ -4 -6 டிகிரி அளவுக்கு போகக்கூடிய அந்தளவுக்கு கடுமையான ஒரு குளிர்காலத்தில் கூட இதனுடைய நிறம் வந்து மாறுறதில்லை. அதுக்காக என்ன சொல்கிறாங்க, இதை வந்து இந்த மாறாத அந்த பசுமையான நிறத்தை வந்துட்டு அவங்க கடவுளுடைய அன்புக்கு ஒப்பிட்டு பார்க்குறாங்க. கடவுளுடைய அன்பு வந்து எப்படி மாறுறதே இல்லையோ அதே மாதிரி வந்துட்டு இந்த கடுமையான குளிர்காலத்துல இந்த இலை எப்படி மாறாமல் இருக்கோ அதே மாதிரி கடவுளுடைய அன்பு மாறாமல் இருக்குது, எந்த காலத்துலேயும் மாறாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இது வந்து ஜாப்பனீஸில் வந்து மொமி நொயதா, அதாவது மொமிங்கிற ஒரு மரத்தினுடைய தண்டா இருக்குது. இந்த தண்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து முள் மாதிரி இருக்குது. அந்த ரோஸ் செடியில் இருக்கும் பார்த்தீங்களா முள், அது மாதிரி வந்து இங்கே முள் இருக்குது. நல்லா தோலெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குத்தும். அதே மாதிரி இந்த இதனுடைய இலையும் வந்து ஷார்ப்பாக இருக்கும், கூர்மையாக இருக்கிறதுனால குத்துச்சுன்னா நல்லா வலிக்கும். ஸோ இந்த குத்தக்கூடிய ஒரு செயல் வந்துட்டு ஆண்டவருடைய பாடுகளுக்கு ஒப்பிடுறாங்க. சிலுவையில் அறையப்பட்டு ஆண்டவருடைய பாடுகளுக்கு ஒப்பிடுறாங்க. தலையில் சூட்டப்பட்ட அந்த முள்முடிக்கு ஈக்குவலாக அதை வந்து நினைவுபடுத்துகிற மாதிரி இதை வந்து அவங்க பார்க்குறாங்க. ஸோ அப்படி இருக்கிறப்ப ஸோ ஆண்டவருடைய பாடு அப்படின்னு சொல்லி பார்த்தாலே வந்து அதுக்கப்புறமா வந்து நமக்கு அந்த ரத்தத்தினுடைய சிவப்பு, ஸோ மீட்பு வந்து நமக்கு வந்து ஆண்டவருடைய அன்பு மீட்பாக நமக்கு அவர் சிந்திய திருரத்தத்திலிருந்து நம்ம பெற்றிருக்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த திருரத்தத்தை வந்துட்டு சிவப்பு கலரில் வந்துட்டு அவங்க பயன்படுத்துகிறாங்க. அதான் வந்துட்டு இந்த சிவப்பு கலருக்கான அர்த்தம். இந்த பழங்கள் சிவப்பு நிற பழங்கள். ஸோ அதனால் இதை வந்து பயன்படுத்துகிறாங்க. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா இது ஒரு வகையான ஒரு பொருளாக இருந்தாலும் இங்கே ஜப்பானில் வந்துட்டு 4 விதமான ஒரு பொருள் இருக்குது. இங்கே பாருங்கள், இதுவும் பச்சை கலர் தான். இப்போ நான் பிச்சுட்டு வந்தது வந்துட்டு இங்கே வந்து ப்ரௌன் ஆயிடுச்சு, இங்கே கலர் மாறுது. ஸோ இதே மாதிரி பச்சை கலரும் சிவப்பு கலர் பழமும் இருக்குது. ஸோ இதே மாதிரி இதுவும் வந்து எங்கள் தோட்டத்தில் உள்ள ஒரு செடி தான். இதுவும் பசுமையாக இருக்குது. இந்த மாதிரியான சிவப்பு கலர் பழம் வந்து வரும். ஸோ இது ஒன்று. அதுக்கப்புறம் இன்னொரு செடி வந்துட்டு இதுவும் பச்சை கலர் இலையும் சிவப்பு கலர், அது இந்த டைமில் வந்துட்டு சிவப்பு கலர் பழம் வந்து இருக்கும். ஸோ இந்த சிவப்புங்கிறது வந்து ரத்தத்தினுடைய அடையாளமாக இருந்தாலும் ஆண்டவருடைய பாடு, இந்த மீட்பு வந்து நமக்கு கிடைக்கிது அப்படிங்கிறத வந்து இதை வச்சு சொல்கிறாங்க. அதாவது முடிவில்லா கடவுளின் அன்பு வந்து ஆண்டவருடைய திருப்பாடுகள் மூலமாக நமக்கு அவர் சிந்திய திருரத்தத்திலிருந்து மீட்பு கிடைக்கிது அப்படிங்கிற ஒரு மறைப்பொருளை வந்து இந்த வட்ட வடிவத்தில் பச்சை கலர் நிற இந்த இலைகளும் இந்த பழங்களையும் அலங்காரம் செய்யறது மூலியமா வெளிப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இந்த மறை உண்மைகளை வந்து நம்ம நம்பிக்கை, அன்பு, ஆனந்தம், அமைதி போன்ற இந்த நான்கு பண்புகள் மூலமாக நமக்கு வந்து அதை வந்து அடையிறதுக்காக நம்ம தயாரிக்கிறதுக்காக உதவி செய்கிறாங்க. இப்போ நம்பிக்கை அப்படிங்கன்னு பார்த்தோம் அப்படின்னோம்னா இந்த மெழுகுவர்த்தி வந்து மறை யுகென்ஷா ப்ராஃபட்ஸ், அதை வந்து தமிழில் வந்துட்டு இறைப்பணி இல்லை, இறை வரைக்கும் வந்துருச்சு. அதுக்கு மேலே இறை வார்த்தை, இறைவாக்கு வரும். இனிமேல் பேசிகிட்டே இருந்தோம்னா வந்துடும். ஸோ அதனால் prophets, the candle of prophets அப்படின்னு சொல்லுவாங்க.
அதுக்கப்புறம் பெத்லஹேமனுடைய மெழுகுவர்த்தி அப்படிங்கிற, ஏன்னா இப்போ இறைவாக்கினர்கள் மூலியமாக மெஸ்ஸியா மீட்பர் வந்து பிறந்து வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இஸ்ரேல் மக்களுக்கு ரொம்ப நம்பிக்கை ஊட்டப்பட்டது. ஸோ அதனால் இந்த கேண்டில் வந்து இறைவாக்கினர்களின் மெழுகுவர்த்தியாகவும் நம்பிக்கையை ஊட்டக்கூடியதாகவும் இருக்குது. ஸோ இது வந்து பெத்லஹேமனும் ரோசோக்கு, பெத்லஹேமனுடைய மெழுகுவர்த்தி. பெத்லஹேம் அப்படின்னா அன்பே உருவான ஆண்டவர் வந்து பிறந்த இடம்தான் வந்து பெத்லஹேம் அப்படிங்கிறதுனால அந்த அன்பை நம்ம வந்து தியானிக்கிறதுக்காக இந்த கேண்டிலை வந்து ரெண்டாவது வாரத்தில் நம்ம பற்ற வைக்கும். ஆனந்தம் அப்படிங்கிற ஹிட்சுஜிகாயினும் ரோசோக்கு, அதாவது மேய்ப்பர்கள், ஆடு மேய்ப்பவர்கள் தான் வந்து ஆண்டவர் பிறந்ததை வந்து முதல்ல வந்து பார்ப்பாங்க. பார்த்துட்டு திரும்ப போகிறப்ப கடவுளை வந்து போற்றி புகழ்ந்து கொண்டே போவாங்க. ஸோ அதை வந்து வெளிப்படுத்தும் வண்ணமாக இந்த பிங்க் ரோஸ் கலர், ஒரு பிங்க்கும் ரோஸும் வந்து ரெண்டும் ஒன்று தான். இந்த மெழுகுவர்த்தியை பற்ற வச்சு மூணாவது வாரத்தில் நம்ம இந்த அதாவது ஆனந்தம் ஜாய் பற்றி நம்ம தியானித்து பார்ப்போம். நாலாவது வந்துட்டு அமைதி. அமைதி வந்து தென்சினோ ரோசோக்கு, அதாவது angels, the candle of angels, வானதூதர்கள் வந்துட்டு மேய்ப்பர்கள், ஆடு மேய்க்கிறாங்க பார்த்தீங்களா, இடையர்கள், அவங்களுக்கு வந்து சொல்லுனதுக்கு அப்புறம் அவங்க வானதூதர்கள் வந்து மேலேருந்து குளோரியா பாடிட்டே வந்துட்டு இறங்கி வருவாங்க. என்ன, உன்னதங்களிலே இறைவனுக்கு மகிமை உண்டாகுதாக, அவரை விசுவாசிகளுக்கு அமைதி உண்டாகுக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டு பாடுவாங்க இல்லைங்களா. அதனுடைய அடிப்படையாக வச்சுதான் இந்த அமைதி உண்டாகுக, ஏன்னா இறைவனுடைய மீட்பு நம்ம மத்தியில் வந்து மீட்பர் வந்து பிறந்திருக்காரு அப்படிங்கிறத வச்சுதான் நம்ம வந்து நாலாவது மெழுகுவர்த்தியை ஏற்றி தியானிக்கிறோம். ஸோ அப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சது 25ஆவது தேதி இல்லை 24ஆம் தேதி நைட்டு வந்து ஆண்டவர் பிறந்துட்டாரு அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த நடுவில் இருக்கக்கூடிய வெள்ளை கலர் மெழுகுவர்த்தி ஏற்றி நம்ம தியானிக்கிறோம் சரிங்களா. இதுதான் வந்து இந்த அலங்காரத்தின் ஒரு உட்பொருளாக இருக்கு. இது ரொம்ப வருஷமாக வந்து அவங்க ரொம்ப பழைய காலத்திலேயே அவங்க வந்து பார்த்து வடிவம் அமைச்சு இந்த மாதிரி பண்ணி பின்பற்றிட்டே வந்த காலத்தில் வந்துட்டு இப்போ இடையில வந்து நமக்கு வந்து இது ஒரு ஆடம்பரமான ஒரு அலங்கார பொருளாகவே மாறிடுச்சே தவிர இதனுடைய உண்மை வந்து நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கவோ இல்லை தேடி தெரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்பும் இல்லாமல் இருந்துச்சு. எனக்கே வந்து இப்போ நான் ஃபஸ்ட்டு வந்து முதல் தடவை வந்து இது பார்த்து, ரெண்டாவது வந்துட்டு இந்த ரோஸுக்குனுடைய அந்த கேண்டில் மெழுகுவர்த்தியினுடைய பேர் வந்து நான் கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் இதுக்குரிய ஒரு சில அர்த்தங்கள் மட்டும்தான் எனக்கு ஒரு தெரிஞ்சிச்சு. இவ்வளோ பெரிய ஒரு ஆழமான ஒரு உண்மை இருக்குது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரியல. இந்த வருஷம் நான் வந்து ரொம்ப தேடி தேடி எனக்கு நான் கண்டுபிடிச்ச ஒரு இதாக இருந்துச்சு. இது இப்போ உங்கள் சர்ச்லேயோ இல்லை எல்லாத்துலேயோ வந்துட்டு இது வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். நிறையா ஃபாதர்ஸ் உங்களுக்கு மறைவுரையில் சொல்லியிருக்கலாம், இல்லை தெரிஞ்ச விஷயமா இருக்கலாம். எனக்கு வந்து இது ரொம்ப புதுசாக இப்போ தான் ரீசெண்டாக தெரிஞ்சு வந்ததுனால இந்த ஒரு வீடியோ மூலயமாக உங்களுக்கு எடுத்து சொல்லலாம் அப்படின்னு நான் நினச்சேன். அது என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க, அவங்களுக்கும் இந்த வீடியோ காட்டியோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தையோ நீங்கள் ஷேர் பண்ணிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஸோ ஆனால் இந்த மாதிரியான, அதாவது பழங்காலத்தில் வந்துட்டு இந்த பச்சை மரமும் இலை பச்சை மரமும் சிவப்பு கலர் கனி பழமும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு பொருட்கள் அந்த ஹீராகி என்னுடைய இலைக்கும் அந்த பழத்துக்கும் வச்சு ஒப்பிட்டாங்க. இந்த மாதிரியான பழங்கள் வந்துட்டு பழைய ஏற்பாட்டில் ஆதாமும் ஏவாளும் இந்த பழத்தை சாப்பிடாதீங்க அப்படின்னு ஆண்டவர் வந்து கட்டளையிட்டு இருந்தாலும் அதை வந்து மீறி சாப்பிட்ருவாங்க. அதனுடைய விளைவாக அவங்க அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து வெளியே போயிடுவாங்க. கடவுள் கிட்ட இருந்துட்டு அவங்க பிரிஞ்சு போயிடுவாங்க இல்லைங்களா? அதே போல் இந்த கடவுளின் அன்பு, ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினால் சிந்தப்பட்ட இந்த ரத்தமும் கடவுளுடைய அன்பாகிய இந்த பச்சை நிறமும் ஆண்டவருடைய ரத்தமாகிய சிவப்பும் வந்து நம்மளை வந்து ஒரு மீட்பு நமக்கு அளித்து அந்த நம்ம பிரிஞ்ச ஆண்டவர்கிட்ட இருந்து பிரிஞ்ச இடைவெளியை வந்து அது புதுப்பிச்சு நமக்கு மீட்பு அளித்து மறுபடியும் ஆண்டவர்கிட்ட போகக்கூடிய அளவுக்கு நம்மளை தகுதியுள்ளவர்களாக ஆக்கிறது தான் வந்து இந்த கிறிஸ்மஸ் இல்லைங்களா? ஸோ அதான் இதனுடைய மறைப்பொருளாகவும் உட்பொருளாகவும் இருக்குது. இந்த சின்ன ஒரு மறைப்பொருளை வந்து அவங்க ரொம்ப பழைய காலத்தில் ஒரு 16ஆம் நூற்றாண்டு 15ஆம் நூற்றாண்டுலேருந்து அவங்க இந்த மாதிரி ஒன்று ஒரு கற்பனைகளை வச்சு அர்த்தங்களை வச்சு பழக்கத்தில் கொண்டு வந்தது. இப்போ 21ஆம் நூற்றாண்டில் வந்துட்டு நம்ம இந்த மாதிரியான ஒரு வடிவமும் வடிவத்தில் வந்து இப்போ நிற்கிது. காலப்போக்கில் இது வந்து நம்ம மாறிட்டே போகும். இது வந்து ஒரு ஆடம்பரத்தின் உச்சகட்டம், இந்த ஆடம்பரத்தையெல்லாம் நம்ம நீக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவம் வந்துட்டு யாரும் செய்ய வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு போயிட்டோம்னா இதனுடைய அர்த்தங்கள் வந்துட்டு நமக்கு தெரியாமல் போயிடும். இது வந்து ஒரு அலங்கார ஆடம்பர பொருளாக நம்ம பார்க்காம அர்த்தமுள்ள ஒரு பொருளாக இந்த மாதிரி சிம்பிளாக, ஆடம்பரமாக இல்லாமல் சிம்பிளாக இதை பார்த்ததையும் நம்ம வந்து நமக்கு தெரிகிற மாதிரி இந்த மாதிரி வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னோம்னா அதனுடைய செய்யக்கூடிய ஒரு செயலுக்கும் பயனுள்ளதாக இருக்கும், தியானிக்கிறதுக்கும் வசதியுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினச்சி இந்த வீடியோவும் இந்த கருத்தையும் உங்களுக்கு வந்து நான் வந்து பகிர்ந்துக்கிறேன். புதுசாக இருந்தால் நீங்கள் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், சரிங்களா? சரி, தொடர்ந்து இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அது வரைக்கும் ஒரு நல்ல ஒரு திருவருகை கால தயாரிப்பாக இருக்க ஆண்டவருடைய அருளும் ஆசீரும் இருப்பதாக. நீங்கள் எனக்காக ஜெபம் பண்ணுங்கள், நான் உங்களுக்காக ஜெபம் பண்ணுறேன். சரிங்களா? இன்னொரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். Bye bye.